எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய ராசி பலன்கள் பஞ்சாங்க பதிவுகளை பார்க்கலாம் வாருங்கள். பிப்ரவரி மாதம் 4/2/2025 செவ்வாய்க்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, ரத சப்தமி, சூரிய ஜெயந்தி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. இன்றைய ராகு காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய யோகம் சுப நாமயோகம். இன்றைய கரணம் கரசை கரணம். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. சந்திராசிரம நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்தில் சிம்மராசியில் 3 பாதங்களும் கன்னியில் 1 பாதமும் சந்திராஷ்டம நாளாக வருகின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மிதுனத்தில் ராகு சுக்கிரன். இன்றைய நாளுக்கான வழிபாடை பார்க்கலாம். முதலில் அஸ்வினி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை. பெரும்பாலான குடும்பங்களில் இன்றளவும் மருத்துவ செலவுகள் அதிகபட்சமாக இருக்கிறது. மருந்துகளை நாம் பயன்படுத்தி வந்தாலும் வெற்றி அடைவதில்லை, அல்லது புதிதாக உடல் பிரச்சனை அதிகரித்து கொண்டே தான் வருகிறது. அது போன்ற நபர்களுக்கு ஒரு புதிதாக ஒரு வைத்தியத்தை தொடங்கணும், இல்லை புதுசாக ஒரு மருந்து சாப்பிட போறோம்னா இந்த அஸ்வினி நட்சத்திரம் வருகின்ற நாளில் செவ்வாய்க்கிழமையில பயன்படுத்தி ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நோய் விலக்கப்படும். இந்த அஸ்வினியை பயன்படுத்திக்கணும். கேது, செவ்வாய் அந்த நாளையும் கோளையும் வைத்து பயன்படுத்தினா நல்லது. ஆனா நாளும் கோளும் நலிந்தோருக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அப்படி சொன்னாங்களேன்னு அப்படி இல்லை, நாளும் கோளும் பார்த்து செய்கின்ற விஷயம் வெற்றி அடையும், அவ்வளவுதான். அது நோய்க்கும். அதனால அது போன்ற இடர்பாடுகளில் இருக்கின்ற உள்ளங்கள், அன்பு உள்ளங்கள் பயன்படுத்தி கொள்வதற்காக இந்த செய்தி. அதே மாதிரி சூரிய ஜெயந்தி, ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள், சூரியனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவர்கள் 1, 10, 28 இது போன்ற தேதிகளில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கின்ற சூரிய பகவானுக்கு ஒரு விளக்கேற்றி வருவது வாழ்வில் ஒரு ஏற்றத்தை தரும், மகிழ்ச்சியையும் தரும். செய்து பயனடையலாம். ஏற்கனவே இந்த செவ்வாய்க்கிழமையில எது எதுக்கு பயன்படுத்த சொல்லிக்கிட்டு தான் வரேன். கடன் தீர்வது தான் முக்கியமான விஷயமா இருக்கிறது. கடனை தீர்க்கிறதுக்கு இதுவும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல அம்சங்கள் பொருந்திய நாளாக இருக்கிறது. நீங்க தான் பயன்படுத்தணும். அனைத்துக்கும் வழி சொல்வது உண்டு. அந்த நாளை கவனமா இந்த 12 மணி 30 நிமிடம் முதல் 1 மணி 30 நிமிடம் வரை சொல்றேன்னா அந்த காலத்துல பண சுழற்சி ஏற்படுத்துகிறது, மகிழ்ச்சியா இருக்கிறது, சந்தோஷமா அந்த நேரத்தை கொஞ்சம் ஹாப்பினஸா பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான். அந்த நேரம் சந்தோஷமா இருந்தாலும் திரும்ப திரும்ப நடக்கும். அது ஒரு டிப்ஸ் அடிஷ்னல். இதெல்லாம் நடக்குதுங்களா ஐயா? நடக்குது கண்டிப்பாக. அனுபவ உண்மையை தான் இங்கே பகிர்றோம். அதனால அனைத்து நேயர் பெருமக்களும் இந்த அரிய ஒரு நல்ல நாளை பயன்படுத்துவீங்க நம்புறேன். உங்களோட மேலான கருத்துக்களை நிலையத்துக்கு நீங்கள் WhatsApp வழியாகவும் ஏனைய தகவல்கள் வழியாகவும் தெரிவித்து உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது, பயன்படுத்தின வெற்றி அடைஞ்சேன், இது போல் கருத்துக்கள் அல்லது ஏதேனும் மாற்றம் வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். சரிங்க, இன்னைக்கு ராசி பலன் போலாமா? ஓகே. மேஷ ராசி என்பர்களே, இன்னைக்கு ராசிக்குள் சந்திரன். பெருமளவில் உங்களுக்கு எல்லாமே ஒரு சிறப்பான அம்சமாக தான் இருக்கு. 12ஆம் இடத்தை உச்ச சுக்கிரனை தவிர 2க்குரியவர் 12ஆம் இடம், 7க்குரியவர் 12ஆம் இடம். அப்போ குடும்பத்தில் ஒரு செலவு பண்ணணும், மனைவிக்கும் செலவு பண்ணணும், அல்லது கணவனுக்கு செலவு பண்ணணும். அப்போ மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ செலவு செய்யும்போது அம்மாவுக்கு செலவு இல்லாமல் வந்துருமா? தாயின் வழியில் சில செலவுகள் காத்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே இருக்கின்ற ஒரு பொருளை மீண்டும் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, தேவையான அமைப்பு தான். நன்மை அதிகமாக வரப்போகுது இன்னைக்கு. இந்த சந்திரன் ராசிக்குள்ள இருந்தாலும் கொஞ்சம் மன கொஞ்சம் குழப்பமா இருக்கும், ஒன்றும் கவலைப்படாது, ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தான்.
ரிஷபராசி அன்பர்களே, ஆதாயத்தை தேடி அடைந்தே ஆக வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆதாயம் நம்ம தேடி வர்றது இல்லைங்க. நம்ம முயற்சி பண்ணோம்னா ஆதாயம் நம்ம தேடி வரணும். புரியுதுங்களா? முயற்சி பண்ற விஷயத்துல சில தடைகள் வரும். கவனமா இருந்தீங்கன்னா தடையை மீறி எல்லா விஷயமும் நடக்க ஆரம்பிச்சு. புரியுதுங்களா? வேலையில், வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. மனது ஒரு கோவில் பூஜை அது சார்ந்து உங்களை பயணப்பட வைக்கும். நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல நாள். மிதுன ராசி என்பர்களே, ஒருவர் ஒரு செயலில் தன்னை குறை கூறிவிட்டால் அந்த செயலை திருத்திக் கொள்வது உத்தமம். ஆனால் அதை விடுத்து என்னை ஏன் அப்படி சொன்னாய் அப்படின்னு திரும்ப போய் அதுக்கு போட்டியா நின்னா அது ஜெயிக்குமா? ஜெயிக்காது இல்லையா? அதெல்லாம் விட்டு யார் என்ன சொன்னாலும் துற்றுவார் துற்றலும் போற்றுவார் போற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. ஒரே விஷயம்தான், எல்லாம் அவர் பார்த்துக்கிறார். நாம கடமை மட்டும் செய்வோம். படிக்கிற குழந்தைங்க கண்டிப்பாக கவனமாக படிங்க. எக்ஸாம்ஸ்லாம் வருது. ஏன்னா இந்த மிதுன ராசியில் இருக்கிற குழந்தைகள் தான் பெரும்பாடு. அவங்கள பார்த்துக்கிறது அப்பா அம்மாக்கே பெரிய கஷ்டமா இருக்கும். புரியுதுங்களா? உங்களெல்லாம் வீட்டோட வச்சுக்கூடாது, வெளியில அமிச்சு ஹாஸ்டல்ல போட்டு படிக்க வச்சாதான் மிதுன ராசி குழந்தைங்க ஓரளவுக்கு நல்லா படிப்பீங்க. வீட்லயே இருந்தால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ஏமாத்திட்டு தான் இருப்பீங்க. அதே மாதிரி மிதுன ராசி ஆண் பெண் இருவர்களும் இந்த நாளில் கவனமுடன் இருக்க வேணும். ஏன் கவனமுடன்? நீங்க வார்த்தையில சற்று கவனமா இருந்தீங்கன்னா இந்த நாள் வந்து போட்டிகள் நிறைந்த உலகத்துல வாழ்ந்தீங்க. போட்டி இல்லாம நன்மையா வாழ்றதுக்கான வழி இந்த நாள். கடகராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். ராசி அதிபதி 10ஆம் இடத்தில், ராசிக்கு 7இல் 5ஆம் இடத்து பார்வை. இந்த ரெண்டு அமைப்புகள் நல்லா இருக்கு. அப்போ உங்களை புகழ் தேடி வரணும் தானே. சொந்த பந்தங்கள் வாழ்த்தும், பேர் சொல்லும், புகழும் கிடைக்கும். சிம்ம ராசி என்பர்களே, கடுமையாக உழைக்கிறேன், 12 மணி நேரம் உழைக்கிறேன், அதற்கான வரவுகளும் இல்லை லாபமும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த உங்களுக்கு ஒரு லாபகரமான நாள். ஆனா செலவும் வருகின்ற நாள், அதையும் கவனத்தில் வச்சுக்கணும். செலவும் உண்டு, அதை தவிர்த்து லாபம் அதிகமா இருக்கு இன்னைக்கு, பயன்படுத்தி.
கன்னி ராசி அன்பர்களே, செவ்வாய்க்கிழமை இந்த நாளில் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தொய்வு, மனத்தாமதம்னு சொல்லுவோம். ஒரு சுப விசேஷமே வீட்டில் நடந்தாலும் மனசு கடந்து அடிச்சுக்கும். நல்லா நடக்கணும் நல்லா நடக்கும், போய் நம்ம நின்று எல்லா வேலையும் செய்யணுன்ற மாதிரி இருக்கும். கன்னிராசியில் இருக்கின்ற கல்வி பயிலும் மாணவ மாணவியர்கள் வேறு எந்த திசையிலும் பயணிக்காமல் கல்வியில் கண்ணாக இருந்தால் நீங்கள் எழுதுகிற எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக முதல் மதிப்பெண் பெறுவீங்க. இது எல்லாருக்கும் பொருந்துன்றதை விட உங்களுக்கு பொருந்தும். நீங்கள் கேட்டதை மட்டுமே வச்சு எழுதிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் படித்தா எவ்வளோ மார்க் எடுப்பீங்கன்னு பார்த்துக்கங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் முயற்சி தடைபடுகின்றது. அதுபோல உங்கள் தொழிலில் சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவ செலவு உண்டு, கவனமுடன் இருப்பது நலம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் வெற்றி மழை பொழிகின்ற ஒரு நல்ல நாள். அதுக்குன்னு வெற்றின்றதுக்காக ரொம்ப ஓவரா எதையும் மற்றவர்களை மட்டம் தட்டி பேசக்கூடாது. அவர்களா இல்லைன்னு சொல்லி அவங்கள பற்றி எந்த வார்த்தையும் பேசக்கூடாது. உங்களுக்கான விஷயம் வெற்றி கை வந்து சேரும் வரை கவனமுடன் இருந்தால் வெற்றி உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, ஆதரவு, மகிழ்ச்சி அனைத்தும் இருக்கின்றது இந்த நாள்ல. ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், நீங்க உங்களை இன்னைக்கு பார்த்துக்கணும், அதுதான் முக்கியம். நான் பார்த்துக்கணுமா? சிறு சிறு உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தொழில்ஸ்தான 10ஆம் இடம்ங்கிற அமைப்புல கேது பர்மனண்டா இருந்துகிட்டு இருக்காரு. உடல், தோல், அந்த தோலில் ஏதாவது ஒரு பாதிப்பு, உள்ளுறுப்புகளில் ஏதேனும் சிறு பாதிப்பு, மருத்துவ செலவு, அது இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்தா நல்லா இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் மற்றவர்கள் மேல் அளவற்ற அன்பு, பாசம், நேசம், ஒரு விஷயம் கிடைக்கலேன்னு உடனே சோர்ந்து போகின்ற தன்மை, அது டேஞ்சரஸ். எப்போதும் போலவே இருந்தா ஜெயிக்கலாம். இருக்கிற அன்னைக்கு நல்லா சந்தோஷமா இருந்துட்டு இல்லாதப்போ ஒரு கஷ்டப்படக்கூடாது இல்லையா? உங்க மேல பரிவு வராது. அதுக்காக நீங்க நினைச்சுக்கிறீங்க நம்ம இப்படி சோகமா மூஞ்சி வச்சிருந்தா நிறைய பேர் நம்ம கேட்பாங்க, அப்படிலாம் கேட்க முடியாது. எங்களுக்கே நிறைய எல்லாருக்கும் நேரம் இருக்கு, நேரமே இல்லாம ஓடிட்டு இருக்கோம். ஏன் கஷ்டப்படுறேன்னு கேட்கறவங்களுக்குலாம் வேலை இல்லை. பரிவு கிடைக்கும், அதன் வழியில் உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. கேட்ட இடத்தில் பொருளாதாரம் உங்களை வந்து சேரும்.
விரைவில் அனைத்தும் மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய நாள் உங்கள் மேல் ஒரு பரிவு, பாரபட்சம், அன்பு கிடைக்கின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. கும்பராசி அன்பர்களே, நீங்க மனசு ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. நிம்மதியோட நிம்மதியா இருப்பீங்க. ஆக்சுவலா இன்னைக்கு தேதியில வந்து நிம்மதியா இருப்பீங்க. ஏன்னா மற்ற இணைவுகளை காட்டிலும் இன்றைக்கான கிரகத்தை தங்கள் பக்கம் ஒரு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. எவ்வளவு இடர்பாடுகள் இருந்தாலும் போதும், இந்த செயல்பாடு நன்றாக இருக்கின்றது, நீங்களே அதை உணர்வீங்க. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நல்ல நாள். மீன ராசி அன்பர்களே, அதாவது உழைச்சால் உயர்வோம், ஸ்மார்ட் ஒர்க் ஜெயிக்கும் சொல்றாங்களே, ஸ்மார்ட் ஒர்க்குன்னு. டென்ஷன் ஆகி உச்சத்துக்கு போய் எந்த பலனும் இல்லை. திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் இதுதான். ஸ்பெஷலி ரேவதி நட்சத்திரம் இவங்கெல்லாம், உத்திரட்டா நட்சத்திரம் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் பேஸ் பண்ணிப்பாங்க அடுத்து என்ன நடக்கணுன்றதுக்காக. நீங்கள் மட்டும்தான் கொஞ்சம் உச்சத்தில் போய் குதிச்சு கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்துவீங்க. சந்திரன் ரெண்டாம் இடத்துக்கு போயாச்சு. இனி வருகின்ற வருவாய்கள்லாம் தடையில்லாமல் வரும். ஒரு உயர்வை நோக்கி பயணிக்கின்ற ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. அதனால பயன்படுத்தி மகிழ்ச்சி அடையுங்கள். அன்பிற்கினிய நேயர்களுக்கு அன்பான வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.